அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். அதிமுக எந்த வகையிலுமே சீமானுக்கு போட்டியே கிடையாது. இப்போ போயிட்டு இருக்க சூழல் எப்படி இருக்கு அப்படின்னா, திமுக, தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர் கட்சி இந்த மூன்று கட்சிகளுக்குள்ள தான் ஒரு பெரிய போட்டியே போக போகுது அப்படின்றத தராசு ஷாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெளிப்படையாகவே சொல்லியிருக்காரு. ஜெயலலிதா மறைந்த பிறகு அதிமுக அப்படின்றது சிதைந்த ஒரு கட்சியாகவே காணப்படுது. ஒரு சரியான ஆளுமை இல்லாதது தான் திமுக கட்சியோட வீழ்ச்சிக்கு ஒரு காரணமாக பார்க்கப்படுது அப்படின்னாலும், திமுக கட்சியை எடப்பாடி பழனிசாமி முடிஞ்ச அளவுக்கு தூக்கி நிறுத்த முயற்சி பண்ணியுமே அதிமுக ஒரு பின்னடைவை தான் கண்டுட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னும், இப்போ வரைக்கும் பார்க்கும்போது அதிமுக அடுத்த தேர்தலில் எதிர்கட்சியாக கூட அமர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றத ரொம்ப வெளிப்படையாகவே பார்த்தீங்கன்னா தராசு ஷாம் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சீமானுடைய வளர்ச்சியை கம்பேர் பண்ணும்போது அதிமுக கட்சி எந்த வகையிலையும் வரும் காலங்களில் எதிர்ப்பு கட்சியாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு, ஒருவேளை அதிமுகவோட சீமான் இணையறது கூட நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதெல்லாம் தராசு ஷாம் பார்த்தீங்கன்னா அடிச்சு சொல்லியிருக்காரு. இதனாலேயே சீமான் மேல பார்த்தீங்கன்னா ஒரு சில மக்களுக்கு இவர் கூட்டணிக்கு போக மாட்டான்னு சொன்னாரு, எதனால இவர் இப்படி பேசுறாரு அப்படின்னு கூட யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை சீமானுடைய சுய சிந்தனையில தான் இது நடக்குதா அல்லது தராசு ஷாம் அவருடைய இஷ்டத்துக்கு பேசுறாரா அப்படின்லாம் கூட நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே வந்துட்டு இருக்கு. எது எப்படியாக இருந்தாலும் இந்த விஷயத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, சீமானுக்கு அதிமுக போட்டியாக இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்றதா தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி நேரடியாகவே சீமானோட கூட்டணிக்கு தயார் அப்படின்ற மாதிரிலாம் அவங்களுடைய கட்சி மீட்டிங்ல பேசிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னும், ஏன்னா திமுகவை வீழ்த்தி அவங்க இந்த வாட்டி ஆட்சியை பிடிச்சு தீரணும் அப்படின்றதுக்காக பல முன்னெடுப்புகளையும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை சீமான் கூட்டணிக்கு போகணுமா வேணாமா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.